பழனியில் முருகன் சிலையை போகர் ஏன் எப்படி செய்தார்? போகர் நவமாச முருகன் சிலையை செய்வதற்கு முன்னர் அம்பாள், முருகன், அகத்தியர் ஆகிய மூன்று சக்திகளும் உத்தரவு வாங்கி வழிபட்டு செய்ய ஆரம்பித்தார் சிலையை. ஆம், 4000க்கும் மேற்பட்ட மூலிகைகளை தேடி பிடித்து 83 சித்தர்களின் ஒத்துழைப்போடு நவபாஷாண சிலையை 9 வருடங்களில் செய்து முடித்தார் என்பது அற்புதமாகும். தன் மனைவியின் வேண்டுகோளை கேட்டபடி பழனியாண்டி மேற்கு திசையை நோக்கி பிரதிஷ்டை செய்தார் என்பது சிறப்பாகும். ஆதலால் மலைநாட்டு மக்களுக்கு தண்டாயுதபாணியே குலதெய்வமாக விளங்குகிறார். அதனால்தான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனிருக்கும் ஆலயம் என்று குவளையோத்தோர் வழிபடுகின்றனர். பழனியில் 2 மரகத லிங்கங்கள் உள்ளன. ஒன்று முருகன் சன்னதியிலும் மற்றொன்று போகர் சன்னதியிலும் உள்ளது. பழனியில் தண்டாயுதபாணிக்கு ஒரு நாளைக்கு 6 முறை அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுகிறது. அபிஷேகத்திற்கு பிரத்யேகமாக 4 பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறது. அவை நல்லெண்ணெய், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தமாகும். இரவில் பழனியாண்டியின் மார்பகத்தில் சந்தன காப்பு சாத்தப்படுகிறது. இரவு முழக்க முருகனின் இரவு முழக்க தண்டாயுதபாணி மேலிருந்து தண்ணீர் வழிந்தபடியே இருக்கும். கற்சிலை ஒளிகளால் செதுக்கப்படும். இங்கே போகரின் நவபாசனத்தில் உருவான முருகன் திருவுருவு அற்புத அமைப்பாகும். பழத்தின் காரணமாக பழனிக்கு வந்த முருகன் பழனி ஆண்டி, பழனிக்கு வந்தவன் ஆண்டி, போகர் கொண்டு வந்த நவபாசன சிலை அவன் தாண்டி. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.